Welcome to Meenatchy Vlog. நம்மளோட கிச்சனில் Dindigul chicken biryani செய்ய போகிறோம். ஜீரக சம்பா அரிசி வச்சு அதுக்கு வந்து 1 kg அளவுக்கு வந்து சிக்கன் எடுத்து நான் வாஷ் பண்ணி எடுத்து வச்சுட்டேன். இப்போ வெங்காயம் வந்து ஒரு 250 கிராம் தேவைப்படும் மொத்தமாகவே. அதில் வந்து 150 கிராம் வந்து சின்ன வெங்காயமும் ஒரு 6 பச்சை மிளகாய் எடுத்து வச்சுருக்கேன் பாருங்கள். இது வந்து கொர கொரன்னு அரைச்சி எடுத்துக்கலாம். 100 கிராம் வந்து பெரிய வெங்காயம் கட் பண்ணியிருக்கேன் நான். இது வந்து தக்காளி பார்த்திங்கன்னா ஒரு 3 சைஸ் தக்காளி எடுத்திருக்கேன். அதாவது இந்த சைஸ் தக்காளி. இது வந்து ஒரு பச்சை மிளகாய் வந்து 4 எடுத்திருக்கேன். அது வந்து எண்ணெயில் வந்து நம்ம வதக்கி விட்டுக்கலாம். இது வந்து 100 கிராம் இஞ்சி, 100 கிராம் பூண்டு, இதான் மெஷர்மெண்ட். இதுக்கு 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தயிர் தேவைப்படும். இந்த ஜீரக சம்பா அரிசி வந்து இந்த பிராண்டு தான் எடுத்திருக்கேன், டபுள் டி பிராண்ட். இது வந்து புதினா மல்லி பார்த்திங்கனாக்கா கொஞ்சமாக தான் வந்து நம்ம ஒரு 5 வரலால் எடுக்கிற அளவுக்கு எடுத்திருக்கேன். இது மாதிரி நீங்கள் பொடியை கட் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ திண்டுக்கல் பிரியாணினாலே அதுக்கு மசாலா ரெடி பண்ணணும். முக்கியமான மசாலா இது தான். இதுக்கு வந்து பட்டை வந்து ஒரு 6 போல் எடுத்திருக்கேன் பாருங்கள். இந்த சைஸ் பட்டை, ஒரு 20 போல் ஏலக்காய், 30 கிராம்பு, ஒரே ஒரு பிரிஞ்சி இலை, ஒரு ஜாதி பத்திரி பாருங்கள் கொஞ்சமாக ஒரு 4-5 பீஸ் எடுத்திருக்கேன். இது வந்து நல்லா பொடி பண்ணி எடுத்துக்கலாம். ஆயில் வந்து மொத்தமாகவே வந்து பார்த்திங்கன்னா 250 ml தேவைப்படும். அதுக்கு வந்து 200 ml வந்து ஆயில் எடுத்துக்கலாம். 50 கிராம் வந்து நான் வந்து நெய் சேர்க்க போகிறேன். இப்போ வந்து அரிசி பாருங்கள், இந்த டைமில் தான் நீங்கள் வந்து ஊற வைக்கணும். அடுப்பில் எப்போ வந்து பிரியாணி கொண்டா வைக்கணுமோ அந்த டைமில் ஊற வைங்க. முன்னாடியே ஊற வச்சிங்கன்னா சாதம் வந்து உடைய ஆரம்பிச்சிடும். அதனால் நான் இந்த டைமில் தான் பாருங்கள் அரிசி ஊற வச்சுருக்கேன். இப்போ வந்து அடுப்பில் வந்து பாத்திரம் வச்சுட்டு ஒரு 200 mlக்கு எண்ணெய் சேர்த்துட்டேன் நான். இப்போ இது வந்து 50 கிராம் அளவுக்கு நெய் சேர்த்துக்கலாம். இப்போ வந்து கட் பண்ணி வச்சுருக்கேன் 100 கிராம் வெங்காயத்தை சேர்க்கலாம். இது வந்து நல்லா பொன்னிறமாக வதங்கி வர அளவுக்கு நம்ம வதக்கி விட்டுக்கணும். இப்போ வந்து நம்ம வந்து ஸ்பைசஸ்லாம் எடுத்து வச்சோம்லே அதை நம்ம பொடி பண்ணி எடுத்துகிட்டு வந்துடலாம். இப்போ இந்த ஸ்பைசஸ்லாம் இதில் சேர்த்து அரைச்சிக்கலாம். நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கோங்க. இன்னொரு ஜாரு இஞ்சி பூண்டு அரைச்ச ஜார்லேயே வந்து இப்போ நான் வந்து இந்த வெங்காயத்தையும் பச்சை மிளகாயும் கொர கொரன்னு அரைச்சிக்கலாம். இப்போ பட்டை, கிராம்பு, ஏலக்காய் இதை நல்லா நைஸாக அரைச்சி எடுத்து வந்துச்சு. இப்போ வந்து நம்ம பச்சை மிளகாயும் அதாவது சின்ன வெங்காயம் அதையும் வந்து கொர கொரன்னு அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டேன். வெங்காயம் வந்து இந்த அளவுக்கு வதங்கிடுச்சு. இந்த அளவுக்கு வதங்கினா போதும். இப்போ நம்ம எடுத்து வச்சுருக்க புதினா கொத்தமல்லியை நல்லா இந்த எண்ணெயிலே வதக்கி விட்டுக்கலாம். 4 பச்சை மிளகாய் சேர்த்துக்கலாம். இப்போ வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்க்குறேன். 100 கிராம் இஞ்சி, 100 கிராம் பூண்டு.
இது நல்லா பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வதக்கி விட்டுக்கலாம். பூண்டு பேஸ்ட் வந்து நல்லா பச்சை வாசனை போயாச்சு. நம்ம அரைச்சி வச்சுருக்க வெங்காயமும் பச்சை மிளகாயும் சேர்த்துக்கலாம். இதுவும் நல்லா பச்சை வாசனை போகிற அளவுக்கு வதக்கி விட்டுக்கலாம். வந்து ஒரு 1/4 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள் சேர்த்துக்கிறேன். இது கூட வந்து ஒரு 10 போல் முந்திரி பருப்பு சேர்க்குறேன். மசாலாவோட பச்சை வாசனைலாம் போயிடுச்சு பாருங்கள். எண்ணெய் மேலே பிரிஞ்சு வந்திருக்கு. இப்போ வந்து 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நம்ம தயிர் சேர்க்கலாம். இது வந்து ரொம்ப புளிப்பு இல்லாமல் தயிர் தான் சேர்க்குறேன். நம்ம அடுத்ததாக வந்து ஒரு 1/2 லெமன் வந்து லாஸ்ட்டாக பிழிஞ்சு விட்டுக்கலாம். வச்சுருக்க தக்காளி சேர்த்துக்கலாம். தக்காளி வந்து நல்லா மசிஞ்சு வரணும். அந்த அளவுக்கு நல்லா வேக விட்டுடலாம். வதங்கணும். அதுக்காக இந்த பிரியாணிக்கு தேவையான அளவு கல் உப்பை நான் இப்போவே சேர்க்குறேன். இந்த மாதிரி உப்பு சேர்க்கும் போது சீக்கிரமாகவே வந்து தக்காளி வந்து நல்லா வதங்கி வந்துடும். இப்போ வந்து நம்ம சேர்த்த தக்காளி வந்து நல்லா மசிஞ்சு வந்துடுச்சு பாருங்கள். நல்லா எண்ணெய்லாம் மேலே பிரிஞ்சு வந்திருக்கு. இப்போ வந்து நம்ம சிக்கனை சேர்த்துக்கலாம். இதில் சிக்கன் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க மசாலாவோட கலங்குற மாதிரி. ஏன்னா உப்பு நான் வந்து முன்னாடியே சேர்த்துட்டேன். அதனால் நான் உப்பு எதுவும் சேர்க்க போகிறதில்ல. அதேமாதிரி தனி மிளகாய் தூளும் எதுவுமே நான் சேர்க்க போகிறது கிடையாது. ஏன்னா திண்டுக்கல் மட்டன் பிரியாணினாவே அதோட கலர் பார்த்திங்கன்னா நம்ம இப்போ அதாவது சில்லி பவுட்ரு சேர்த்துட்டோன்னா ரெட் கலரில் வரும். ஆனால் திண்டுக்கல் மட்டன் பிரியாணி இல்லை சிக்கன் பிரியாணி அந்த மாதிரி நம்ம எந்த பிரியாணி செஞ்சாலும் அதோடைய கலர் பார்த்திங்கன்னா ப்ரௌனாக வர மாதிரி நம்ம பண்ணிக்கணும். திண்டுக்கல் பிரியாணின்றாவே அதோடைய கலர் பார்த்திங்கன்னா லைட் ப்ரௌனாக அந்த மாதிரி தான் இருக்கும். அதனால் வந்து நான் எதுவுமே சில்லி பவுட்ரு சேர்க்கல. நம்ம பச்சை மிளகாய் சேர்த்து அரைச்சோம் இல்லையா வெங்காயத்தோட, அது மட்டும்தான் இதுக்கு காரம். நீங்கள் ஒரு வேளை உங்களுக்கு காரம் பத்தலைன்னா இன்னும் கூட நீங்கள் பச்சை மிளகாயை நீங்கள் அதிகப்படுத்திக்கோங்க. இப்போ நம்ம சிக்கன் சேர்த்துருக்கோம் இல்லையா, இப்போ ஒரு 5 நிமிஷம் அப்படியே நம்ம மூடி விட்டுடலாம். அது வந்து இந்த அனல்லே வந்து அப்படியே கொஞ்சம் பாதி வெந்து வந்துடும். அதுக்கப்புறமா நம்ம தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கலாம். இப்போ 5 நிமிஷம் போல் இதை நம்ம மூடி விட்டுடலாம்.
இப்படியே இருக்கட்டும். 5 நிமிஷம் கழித்து நம்ம தண்ணி சேர்க்க போகிறோம். இப்போது அடுப்பை வந்து கொஞ்சம் சிம்மில் வச்சுக்கோங்க. இப்போ மூடி வச்சு 5 நிமிஷம் போல் ஆயிடுச்சு. இப்போ வந்து தண்ணி சேர்த்துக்கலாம். இதில் நம்ம வந்து 1 கிலோ அரிசி சேர்க்குறோம். அதுக்கு வந்து 2 லிட்டரு தண்ணி சேர்க்கணும். இப்போ வந்து நான் 1 லிட்டர் வாட்டர் பாட்டில் 2 லிட்டரு சேர்க்குறேன். இதில் ஒன்று ஊற்றியாச்சு. இன்னொரு லிட்டரும் அதில் சேர்த்துக்கிறேன். இப்போ மொத்தமாக 2 லிட்டரு சேர்த்துருக்கேன் நான். இப்போ வந்து உப்பு காரம்லாம் வந்து செக் பண்ணிக்கோங்க. ஏன்னா அடுத்தது நம்ம தண்ணி கொதிச்சதுமே அரிசி சேர்க்க போகிறோம். டைமில் நம்ம அரைச்சி வச்சுருக்கேன் இந்த பிரியாணி மசாலாவை இதோட சேர்த்துக்கலாம். இப்போ அடுப்பு வந்து நம்ம ஸ்பீடாக வச்சுட்டு இப்போ நம்ம மூடி விட்டுடலாம். மூடி விட்டோடனே கொதி வந்ததும் நம்ம அரிசி சேர்த்துக்கலாம். இப்போ வந்து நம்ம தண்ணி சேர்த்தோம் இல்லையா, கொதிக்குது பாருங்கள். சைடில் ஆவிலாம் வர ஆரம்பிச்சிருச்சு. இப்போ வந்து நம்ம அரிசி சேர்த்துக்கலாம் இதோட. பாருங்கள், இப்போ நம்ம ஊற வச்ச அரிசி இருக்குது இல்லையா, அதை வந்து நல்லா தண்ணி வடிச்சிட்டு இப்போ சேர்த்துக்கலாம். இப்போ அரிசி சேர்த்ததுமே நல்லா பாருங்கள், அரிசியும் தண்ணி ஒரு அளவுக்கு லெவல் வரப்போகுது. இந்த டைமில் வந்து நான் ஒரு லெமன் வந்து கட் பண்ணி வச்சுருக்கேன். இது வந்து ஜூஸ் எடுத்துக்கலாம். இப்போது நல்லா விதையெல்லாம் இல்லாமல் ஜூஸ் எடுத்துக்கோங்க. இப்போ வந்து லெமன் வந்து நான் ஒரு லெமன் வந்து ஜூஸ் எடுத்துட்டேன். இப்போ இதை வந்து இதோட சேர்த்துக்கலாம். பாருங்கள், அரிசியும் தண்ணி ஒரு லெவலாக வந்துடுச்சு. இப்போ வந்து சேர்த்துக்கலாம். இது நம்ம தயிர் வந்து அவ்வளோவா வந்து புளிப்பு கிடையாது. அதனால் வந்து நான் லெமன் விடுறேன். இப்போ அடுப்பு வந்து சிம்மில் வச்சுட்டு தம் போட்டுக்கலாம். இப்போ வந்து அரிசியும் தண்ணி ஒரு லெவலாக வந்துடுச்சு பாருங்கள். இப்போ கூட நீங்கள் வந்து ஒரு தடவை உப்பு காரத்தை வந்து டேஸ்ட் பண்ணிக்கோங்க. நான் சேர்த்த பொருட்கள் எல்லாமே வந்து எனக்கு வந்து சரியாக இருக்குது, உப்பு காரம் எல்லாமே வந்து. அதனால் நான் எதுவுமே நான் இப்போ சேர்க்கலை. இப்போ வந்து நான் வந்து பக்கத்தில் வந்து ஒரு கல் வந்து பாருங்கள், தோசைக்கல் வந்து யூஸ் பண்ணாத கல் வந்து நான் சூடு பண்ணி வச்சுருக்கேன். இது மேலே இந்த பிரியாணி வட்டாவை தூக்கி வச்சு நான் வந்து தம் போட போகிறேன். இப்போ இதை மூடி விட்டுக்கலாம். வந்து அடுப்பை சிம்மில் வச்சுட்டு நான் தோசைக்கல், பழைய தோசைக்கல் மேலே நான் தம் போட்டேன். இது ஒரு 10 நிமிஷம் போல் இருக்கட்டும். அதுக்கப்புறம் நம்ம ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். தம் போட்டு 10 நிமிஷம் போல் ஆயிடுச்சு. இப்போ வந்து நம்ம மூடி ஓப்பன் பண்ணிக்கலாம்.
நல்லா வெந்து வந்துருக்கு பாருங்கள். நம்ம சேர்த்த தண்ணி அளவு எல்லாமே சரியாக இருக்குது. அதை பாருங்கள், கீழே எதுவுமே அடிக்கடி பிடிக்கவே இல்லை பாருங்கள். சாதம் நல்லா உதிர் உதிராக இருக்கு பாருங்கள். ரொம்ப நல்லா வந்திருக்கு பாருங்கள். சூப்பரான திண்டுக்கல் சிக்கன் பிரியாணி ரெடி ஆகிடுச்சு. ரொம்ப அருமையாக வந்திருக்கு. நீங்களும் வீட்டில் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இதுக்கு சைட் டிஷ்ஷாக பார்த்தீங்கன்னா சிக்கன் 65, வெங்காய ரைத்தாலாம் வச்சுருக்கேன் நான். நீங்களும் இதே மாதிரி செஞ்சு வீட்டில் ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு கமெண்ட்ஸில் ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனும் கிளிக் பண்ணிடுங்க.